தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். T.R.பாலு எம்பி பதவி ராஜினாமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். திமுகவின் பொருளாளராக இருப்பவர் T.R.பாலு. இவர் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆவார். வாஜ்பாய், தேவகவுடா, ஐ.கே. குஜ்ரால், மன்மோகன் சிங் ஆகியோர் அமைச்சரவையில் அமைச்சராக பதவி வகித்தார். இவருடைய மகன் தற்போது TRB ராஜா அவர்கள் தமிழக அமைச்சராக பதவி வகித்து வருகிறார். திமுகவின் மூத்த உறுப்பினர் T.R.பாலு. இவருக்கு வயது 83 வயதாகிறது. இந்த சூழ்நிலையில் இவருக்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது வயது மூப்பின் காரணமாக என்று கருதப்பட்டது. ஆனால் அழுத்தத்தின் காரணமாக மீண்டும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. திமுகவினர் அதிருப்திக்கு மத்தியில் இவர் வெற்றி பெற்றுள்ளார். அவர் கடந்த முறை பாராளுமன்றத்தில் திமுக பாராளுமன்ற குழு தலைவராக இருந்தார். அதாவது மக்களவை லோக்சபா திமுக குழு தலைவராக இருந்தார். அப்பொழுது திமுகவின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள் லோக்சபா திமுக குழு துணைத் தலைவராக இருந்தார். மீண்டும் அந்த லோக்சபா குழு தலைவர் பதவியை எதிர்பார்த்தார் T.R.பாலு அவர்கள். ஆனால் மு.க. ஸ்டாலின் தர மறுத்துவிட்டதாக கூறப்பட்டது. நேற்றைய தினம் இரவு திமுக ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது. லோக்சபா திமுக குழு தலைவராக கனிமொழி நியமிக்கப்பட்டுள்ளார் என்று அறிவிக்கப்பட்டது. இது TR பாலுவுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. TR பாலுவை சமாதானப்படுத்தும் விதமாக பாராளுமன்ற திமுக குழு தலைவர் பதவி வழங்கப்பட்டது. அதற்கு அவருக்கு விருப்பமில்லை. மக்களவை திமுக குழு தலைவராக அந்த பதவியைத்தான் TR Balu ஏற்கனவே வகித்து வந்தார். அதைத்தான் எதிர்பார்த்தார். அதுதான் பவர்ஃபுல்லான பதவி. ஆனால் அந்த பதவிக்கு கனிமொழியை நியமித்துவிட்டு உப்பு சப்பில்லாத பாராளுமன்ற குழு தலைவராக நியமிக்கப்பட்டது TR பாலுவுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து விடலாமா என்று யோசித்து வருவதாக TR Balu வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது தான் வெற்றி பெற்ற அந்த எம்பி பதவியை ராஜினாமா செய்து விடலாம் என்று தீர்மானித்துள்ளதாக TR Balu வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது திமுகவினர் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. TR Balu ராஜினாமா செய்கின்றாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.